தொல்காப்பியர் இலக்கணம் வகுக்கிறாருங்க. அந்த இலக்கணத்துல ஒட்டகத்தை பத்தி குறிப்பிடுறாரு. தமிழ்நாட்டில் எங்கே இருக்கு ஒட்டகம்? தமிழ்நாட்டில் ஒட்டகம் இருந்ததாக வரலாறே கிடையாது. தமிழ்நாட்டில் ஒட்டகம் இல்லை. ஆனா தொல்காப்பியத்தினுடைய அந்த பகுப்புல ஒட்டகம் இருக்கு. என்ன காரணம்? தமிழ்நாட்டை மாத்திரம் அவர் தனது நாடாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒட்டுமொத்த இந்தியாவையும் தொல்காப்பியர் தனது நாடாக பார்த்து தான் இலக்கணம் வகுத்திருக்கிறார். மொழிக்கு இலக்கணம், தேசத்திற்கு இலக்கணம் கிடையாது. ஒரு தமிழ்நாட்டை சாதாரணமா பேசுறோம்ல, அப்படி நடந்து வந்தா சிங்கம் மாதிரி நடக்கிறாயா, சிங்கமா இருக்கிறாயா, வாடா நீ என்னடா ஆம்பளை சிங்கம். ஒரு மன்னன் பதவி இருக்கிறான்னா அரியணையில் ஏறி விட்டான், அரியணைனா சிம்மாசனத்தில் ஏறி விட்டான்னு சொல்ற. தமிழ்நாட்டில் சிங்கமே கிடையாது. தமிழ்நாட்டில் சிங்கம் இருந்ததா வரலாறே கிடையாது. சோழர்களுக்கு கூட புலிக்கொடி தான். தமிழ்நாட்டில் எந்த மன்னனுக்கும் சிங்கக்கொடி கிடையாது. அப்ப எப்படி தமிழ்நாட்டில் இவன் சிங்கம் மாதிரி இருக்கிறான், இவன் ஆம்பளை சிங்கம்? அண்ணாமலை பத்தி சொல்றோம்ல, கர்நாடகா சிங்கம், தமிழ்நாட்டு சிங்கம், குஜராத் சிங்கம். அமித்ஷாவை சொல்றோம் குஜராத்தின் சிங்கம் சொல்றோமா இல்லையா? மோடி குஜராத்தின் சிங்கம், அது சிங்கம் 1, இது சிங்கம் 2, அப்படிலாம் சொல்றோம்ல. என்ன காரணம்? ஒட்டுமொத்த தேசத்தையும் தனது தேசமாக ஏற்றுக்கொண்டால் தான் குஜராத்தில் இருக்கிற சிங்கத்தை தமிழகத்தில் வர்ணனையாக அவன் சொல்ல முடிகிறது என்றால் அவன் தேசத்தை ஒன்றாக பார்த்தான் அர்த்தம். இல்லைன்னா தமிழ்நாட்டில் மாத்திரம் தனது நாடாக நினைச்சிருந்தா இங்க சிங்கமே கிடையாது. இப்படி எல்லாவற்றையும் நுட்பமா நீங்க பாருங்க. இன்னைக்கு ஐயா நரேந்திர மோடி உலகம் எல்லாம் போய் என்ன சொல்றாரு? இந்த உலகத்திலேயே எங்கள் நாட்டில் 2 தொன்மையான மொழிகள் இருக்கின்றன, சமஸ்கிருதமும் தமிழும். உலகத்தின் மிகச்சிறந்த 2 தொன்மையான மொழிகள். இந்த 2 மொழிகளிலும் சமஸ்கிருதத்தை விடவும் தமிழ் தொன்மையான மொழி என்று அறிவிக்கிற ஒரு பிரதமர் இருக்கிறார். தமிழ்ல மூத்த மொழி உண்மைதான். ஒலி வடிவம் வரி வடிவம்னு இருக்கு, சவுண்ட். இந்த ஒலி வடிவத்தில் சமஸ்கிருதம் மூத்த மொழி, வரி வடிவத்தில் எழுத்துல உலகத்தின் மூத்த மொழி அது நமது மொழி, தமிழ் மொழி தான். நமக்கு இந்த பாரபட்சமே கிடையாது. சிவபெருமானுக்கு 2 கண்கள்கிறான், அதுல வலது கண்ணு வடமொழி, இடது கண்ணு சமஸ்கிருதம் அப்படிங்கிறான். சிவபெருமானுக்கு 2. இப்ப சமஸ்கிருதத்தை மட்டும் மூடு அப்படிங்கிறான் இவன். திராவிட இயக்கங்கள் 3. அப்ப சிவபெருமானுக்கு ஐ டெஸ்ட் தான் பண்ணணும். ஒரு கண்ணை மட்டும் மூடிக்கிட்டு ஐ டெஸ்ட் எடுத்து 6/6 இருக்கான்னு பார்க்கணும். 2 கண்ணையும் பார்த்தா தானே விஷன் கரெக்டா இருக்கும். அவருக்கு 3 கண்ணு வேற இருக்கு, அது வேற விஷயம். அப்படி மொழி வழியாக ஒரு பிரிவினையான எண்ணத்தை உருவாக்குவது. இப்போ ஒரு பேர் வச்சிருக்கிறான், வடக்கன்ஸ். வட இந்திய தொழிலாளர்கள் வர்றாங்களாம், வடக்கன்ஸ் தான். இவங்கெல்லாம் அப்படியே தமிழ்நாட்டில் செட்டில் ஆகிடுவாங்க. லேபர் மைக்ரேஷனுங்க, அவ்வளவுதாங்க, அது சிம்பிள்.
லேபர் மைக்ரேஷன், இந்தியாவின் எந்த மூலையிலும் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் தொழிலாளர்கள் பற்றாக்குறை இருக்கும்போது இன்னொரு இடத்திலிருந்து தொழிலாளர்கள் மைக்ரேட் ஆகி வருவாங்க. அது நம்ம பகுதியிலே நடக்கும். இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் மதுரையில் சோழவந்தான் அந்த பக்கம் வைகை ஆற்றங்கரையில் நெல் அறுவடை சீசன் வரும்போது அங்கே இருக்கிற விவசாய கூலி தொழிலாளர்கள் போதாது. அங்கேருந்து 50-60 கிலோமீட்டர்லேருந்து வையக்கரைக்கு போகிறோம்னு சொல்லி வண்டியில் ஏற்றிட்டு போவான் லாரியில். நிறைய லேபர்ஸ் அங்கே போவாங்க, அங்கேயே போய் தங்குவாங்க 3 மாதம். வரும்போது நெல் எல்லாம் கொண்டு வருவாங்க, சம்பளம் பணம் புது வேஷ்டி சட்டையோடு அப்படி மைனர் சோக்கில் ஜம்முன்னு வருவான். 3 மாதம் வையக்கரைக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா அடுத்து 3 மாதம் அவனை பிடிக்கவே முடியாது, அவ்வளோ தெம்பாக இருப்பான். லேபர் மைக்ரேஷன் போவான், வேலையை முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு திருப்பி வந்துடுவான். திருப்பூரில், ஈரோடில், கோயம்புத்தூரில் இன்று வேலை செய்கிற பல தொழிலாளர்கள்லாம் தமிழ்நாட்டின் பல மாவட்டங்கள்லேருந்து அங்கே போனவங்களாம் அங்கே இருக்காங்க, தென் மாவட்டங்கள்லேருந்து போனவங்களாம் அங்கே இருக்காங்க. இப்போ அதுவும் போதாது என்கிற நிலையில வட இந்தியாவிலிருந்தெல்லாம் வட இந்தியாவினுடைய பல பகுதிகளிலிருந்து இங்கே வர்றாங்க. அவன் இங்கே சர்ப்ளஸ் ஆகும்போது அவன் திரும்ப இன்னொரு இடத்துக்கு போவான், அல்லது அவனுடைய மாநிலத்திலே தேவைப்படுறப்ப அவன் சொந்த ஊருக்கு போயிடுவான். இந்த லேபர் மைக்ரேஷனை ஒரு பெரிய அரசியல் பிரச்சனையாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர் இதுல ஓட்டர் கார்டை மாத்தி தமிழ்நாட்டில் செட்டில் ஆயிட்டான்? எத்தனை வடக்கன்ஸ் இவங்க பாஷையில சொல்ல போனா குடும்பத்தோட வந்து இங்க கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கிறான்? இல்ல, இவன் மாசம் மாசம் பணத்தை அனுப்பிச்சிட்டு இருக்கிறான், வார வார சம்பளத்தை வாங்கி அங்க இருக்கிற மனைவி மக்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கான். இவன் உடம்பு தான் இங்க வேலை செய்யுதே தவிர இவன் மனசெல்லாம் ஊரை நினைத்து கொண்டு அவனது குடும்பத்தை நினைத்து கொண்டு அங்கே இருக்க வாய்ப்பு கிடைச்சா உடனே கொரோனா லீவுன்னு ஓடிட்டான் அத்தனை பேரும். அவன் அவன் ஊர்ல போய் இருக்கத்தான் அவன் ஆசைப்படுறான். தொழில் தேவைக்காக கட்டாயத்தில் இங்க இருக்கான். நீங்க எதை சொன்னாலும் இந்திய பண்பாடுனால் ஒண்ணுதான், தமிழ் பண்பாடுனாலும் ஒண்ணுதான். என்ன காரணம்? இந்தியானாலும் ஒன்றுதான், தமிழ் என்றாலும் ஒன்றுதான். இந்திய தேசியம் என்றாலும் ஒன்றுதான், தமிழனுக்கான தேசியம் என்றாலும் ஒன்றுதான். ரெண்டு ஐடென்டிக்கலி ஈக்குவல், அப்படியே பொருந்தி போகிற தன்மை உள்ள. என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க? என்ன வித்தியாசம் இருக்கு? அதர்வண வேதத்துல சமுத்திர வசனே தேவி அப்படின்னு இந்த நிலத்தை அந்த அதர்வண வேதம் வேத ஸ்லோகங்கள் வர்ணிக்கிறது. சமுத்திர வசனே தேவின்னா என்ன அர்த்தம்? சமுத்திரம்னா கடல், தேவினா ஒரு பெண்மணி, வசனேனா ஆடையாக உடுத்தியவளேன்னு அர்த்தம். சமுத்திர வசனே தேவினா இந்த சமுத்திரத்தை, இந்த கடலை ஆடையாக உடுத்தி கொண்ட பெண்ணே அப்படின்னு அர்த்தம். இது எதுல வருது? அதர்வண வேதம். தமிழ் தாய் வாழ்த்தோட முதல் வரி சொல்லுங்க, நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை. வருதா இல்லையா? நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை என்று மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை சொன்னதற்கும் சமுத்திர வசனே தேவி என்று அதர்வண வேதம் சொல்வதும் ஐடென்டிக்கலி ஈக்குவல். சமஸ்கிருதமும் தமிழும் ஒரே கருத்தை சொல்லுகிறது. எங்க இருக்கு வித்தியாசம்? மாத்ரு தேவோ பவ பித்ரு தேவோ பவ என்று சமஸ்கிருதத்தை சொல்றோம், இந்தியில சொல்றோம். தமிழ்ல சொல்லுங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொல்கிறோம். திருக்குறள்ல வள்ளுவன் சொல்கிறான், அறத்தான் வருவதே இன்பம், இன்பம் என்பது நமக்கு தெரியும், பிளஷர். அதுக்கு அடிப்படை என்னவா? அறமா, நற்செயல்கள், நல்ல விஷயங்கள். இதனுடைய அடிப்படையில தான் இன்பம் உருவாகும் அப்படின்னு சொல்றான். அப்படியே சாணக்கியன் அர்த்த சாஸ்திரத்துல சொல்றான், சுகஸ்ய மூலம் தர்மகா அப்படின்னு சொல்றான். சுகம்னா இன்பம், அதற்கு மூலம் என்ன? தர்மம், அறம். அறத்தான் வருவதே இன்பம் என்று வள்ளுவன் சொன்னதற்கும் சுகஸ்ய மூலம் தர்மகா என்று சமஸ்கிருதத்தில் சாணக்கியன் சொன்னதிலும் ஐடென்டிக்கலி ஈக்குவல். யாரு என்ன விவாதம் என்ன பண்ணுவீங்க? ஏன்னா நம்ம ஒரு விவாதம் பண்ணலாம், யார்கிட்ட இருந்து யார் எடுத்துக்கிட்டாங்க, வள்ளுவன் முதலா சாணக்கியன் முதல்ல எடுத்துக்கிட்டானா அப்படின்னு விவாதம் பண்ணலாம். நான் என்னவாக இருந்தாலும் வள்ளுவனுக்கு தான் கிரெடிட் கொடுப்பேன், பாராட்டுவேன். இதை சாணக்கியன் தான் முதலில் எழுதியிருந்தான், வள்ளுவன் பின்னாலதான் எழுதுனான்னு சொன்னா நான் வள்ளுவனை பாராட்டுவேன். என் முப்பாட்டன் வள்ளுவன் உலகத்தில் எதுவெல்லாம் நல்லது இருக்குமோ இந்திய தேசமெல்லாம் தேடி நல்ல கருத்துக்களை தமிழுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான் வள்ளுவன் பாராட்டுவேன். இல்ல வள்ளுவன் தான் முதலில் எழுதுனான்னு இங்க யாராவது அண்ணன் மணியன் சுப்பண்ணன் மாதிரி யாராவது ஒருத்தர் நிரூபிச்சிட்டீங்கன்னா அந்த கிரெடிட் வள்ளுவனுக்கு தான். ஏன் முப்பாட்டன் வள்ளுவன் எழுதுனதை பார்த்து தாண்டா சாணக்கியன் எழுதியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷப்படுவேனே தவிர இவை இரண்டும் ஒரே கருத்துக்கள் தான் என்பதில் எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. தமிழ்ல இன்னா 40, இனியவை 40, 40 பாடல்கள் கொண்ட தொகுப்பு நம்ம தமிழ்ல பேசுறோமா இல்லையா? பேசுறோம். ஹிந்தியில வருது இல்ல அனுமன் சாலிசா. சாலிசானா என்ன அர்த்தம்? சாலிசானா 40 பாடல்கள் கொண்ட தொகுப்பு, முடிஞ்சு போச்சு. அங்கேயும் 40 பாடலுக்கு முக்கியத்துவம் இருக்கு, தமிழ்லையும் 40 பாடல்களுக்கு முக்கியத்துவம் இருக்கு. ரெண்டும் ஒண்ணுதான்.
அதேங்கப்பா, நம்மளை முட்டாள் நினச்சிட்டு இருக்கிற முட்டாள்கள் எத்தனை பேருன்னு நம்ம பார்த்தா தமிழ்நாட்டில் ரொம்ப பயில இருக்கானுங்க. அரிச்சுவடி தெரியாதவனெல்லாம் கவி பேரரசுன்னு சொல்லிக்கிறவன். அரிச்சுவடி தெரியாதவன் வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கோமணம் கட்டி விட்டான், இல்லைன்னா எனக்கு கோமணம் கட்டிக்கவே தெரியாது அப்படின்னு பேசுகிற ஆள். அந்த சுடிதார் கவிஞர் சொல்கிறான், இப்போ புரிஞ்சிருக்குமே, காமக்கவி. சனாதன ஹிந்துவாதிகள் தர்மார்த்த காம மோட்சம் என்பார்கள். வள்ளுவர் தமிழன் என்கின்ற காரணத்தால் மோட்சத்தை ஏற்கவில்லை. நீ திருக்குறளே படிக்கலடாங்கிறேன் நான். ஏன்னா உண்மையை பளிச்சுன்னு பேசுறதுக்கு உடனே ராஜா வைரல் பேச்சா, இந்த வைரஸ் எல்லாரையும் பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன் நான். I wish சர்ச்சை பேச்சு.
நீங்க அவர் அறம் பொருள் இன்பம் 3 பால் தான் வச்சிருக்காராம். மோட்சத்துக்கு தனியா சாப்டர் இல்லை அப்படின்னு. தர்மார்த்த காம மோட்சம் சதுர்வித புருஷார்த்தத்திற்கு அர்த்தமே அறம். இது வரிசைப்படுத்துதல் அல்ல. ஏன்னா நம்ம வந்து தப்பு தப்பா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறோம். அறம், அறத்தின் மூலமாக பொருளீட்டல், தர்ம அர்த்த வரிசைப்படுத்துதல் இல்ல. அதே மாதிரி தர்ம காம, அறத்தின் மூலமாக இன்பம் துய்த்தல். இது இரண்டும் இருக்குமானால் மோட்சம் ஆட்டோமேட்டிக். எதுக்குமே அறிவு வேணும். பேரரசு கவி பேரரசு எல்லாம் பேர் போட்டுக்கிண்டு சுடிதார் போட்டுக்கிண்டா அறிவாளி இல்லை. அதுவும் என் ஆண்டாள் தாயாரை அசிங்கமாக பேசியவன் மனித பிறவியே அல்ல, மனித பிறவியே அல்ல. அறம், அறத்தின் மூலமாக பொருள், அதாவது வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கலாம். கஞ்சா வித்து சம்பாதிக்கலாம். இன்னைக்கு இப்ப அதுதான் இருக்கு தமிழ்நாட்டில். இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற ஆட்சி இது கஞ்சா ஆட்சி, கஞ்சா ஆட்சி. பேராவூரணில 850 கிலோ கஞ்சா பிடிச்சிருக்காங்க. நியர்லி 1 டன். எப்படி வந்தது? திண்டுக்கல்ல 400 கிலோ கஞ்சா. தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான இடங்கள்ல 20 கிலோ, 30 கிலோ, 40 கிலோ. இதன் பின்னணியில யார்? இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறது? டிஸ்மிஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பணும் ஏடிஜிபி இன்டெலிஜென்ஸ. எங்கெங்க வந்தது இதெல்லாம்? நான் அதனாலதான் எனக்கு வந்த தகவலை பகிர்ந்திருந்தேன். நான் சொன்னேன், இப்ப நம்ம நண்பரும் சொல்லிட்டாரு, அறிவாலய பிச்சைக்காரங்க சுபவீர பாண்டியன்னு திருமணம் கடந்த உறவு அதை கண்டுபிடிச்சவர். என் தலையெழுத்து எல்லாம் காரைக்குடிக்காரனா இருக்கான். மகளை இழுத்துட்டு போய் தாலி கட்டுவான், அதுக்கப்புறம் பகுத்தறிவுன்னு சொல்லி தாலி அறுத்துருவான். யாரா இந்த திராவிடியன் ஸ்டாக்குன்னா அது அவன் தான். நாடக காதல் கூட்டி இழுத்துண்டு போய் தாலியை கட்டுறது, அப்புறம் அந்த தாலியையும் பப்ளிக்ல வச்சு அறுத்து விடுறது. அதுதான் திராவிடியன் ஸ்டாக், திராவிட மாடல். நம்ம பார்த்துட்டு இருக்கோமே.
அந்த சுபவீர பாண்டியன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எவ்வளோ பெரிய அநாகரிகமான ஒரு ஃபேசிஸ்ட் இந்த திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னா, எல்லா பத்மா அவார்டிஸுக்கும் அரசு மரியாதைங்கிறது பழக்கம். It is the convention. ஆனால் அந்த ஆள் அறிக்கை கொடுக்குறான், டாக்டர் நாகசாமி அவர்களுக்கு அரசு மரியாதை செய்யக்கூடாது. நல்லவேளை காரணத்தையும் சொல்லிட்டான். ஏனென்றால் நீங்க இதுல தான் நாம் எவ்வளவு மோசமான கருத்து சுதந்திரம் அற்ற ஒரு மாநிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் திருக்குறள் பற்றி நம் கருத்துக்கு மாற்று கருத்து கூறியவர் டாக்டர் நாகசாமி. பண்ண பெரிய தேச விரோதம் என்ன? திருக்குறள் குறித்து இந்த திராவிடியன் ஸ்டாக் கொண்ட கருத்துக்கு மாற்று கருத்து கொண்டவர் டாக்டர் நாகசாமி. அதனால அவருக்கு அரசு மரியாதை செலுத்தக்கூடாது. திருவள்ளுவருக்கு நீயாடா பேட்டன்ட் வச்சிருக்க மானங்கட்ட பயல்களா? இன்னைக்கு திமுக யாரோட கூட்டணி வச்சிருக்கு? 30 வருஷம் திருவள்ளுவர் சிலைய பெங்களூர்ல சாக்குப்படுதாவில கட்டி வச்சிருந்த மானங்கட்ட காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்கு. அந்த திருவள்ளுவர் சிலையை திறந்தது யாரு? BJP chief minister Yediyurappa. ஏன் உன் திருவள்ளுவர் திருக்குறளை பற்றி உன் கருத்துக்கு தான் எல்லாருக்கும் இருக்கணுமா? 8 கோடி தமிழனுக்கும் யோசிச்சு பாருங்க. We don't have freedom of thought and expression. தமிழகத்தில் இருக்கின்ற 8 கோடி பேரும் சிந்தனை அடிமைகள்ங்கிறேன் நான். ஏனென்றால் அதை மாற்று கருத்து இருந்தா இந்த திருமணம் கடந்த உறவுக்கு சொந்தக்காரன் ஏத்துக்க மாட்டான். அதான் ஊடகவியல்.